சிறப்பு பொதுக்குழு எது கூட்டினீங்க? கூட்ட வேண்டிய அவசியம் உங்களுக்கு எது ஏற்பட்டுருச்சு? எதுக்காக இந்த சிறப்பு பொதுக்குழு?
இல்ல, அதுக்காக தான் சொல்றாங்க ஒரு ஜனநாயகன் படத்தினுடைய போஸ்டர்லாம் வெளியிடணும், அதனால வந்து.
இல்லையா? அந்த அங்க எங்க சொன்னாங்க ஜனநாயகம் படத்துக்காக சிறப்பு பொதுக்குழு கூட்டுவீங்க நீ அப்படி சொன்னீங்களா? நீங்க சிறப்பு பொதுக்குழு கூட்டது எதுக்கு அப்படின்னம்னா, கூட்டணி போகக்கூடிய முடிவை தலைவர் எடுக்கிறதுக்கான அதிகாரத்தை இந்த பொதுக்குழு விஜய்க்கு தருகிறது. இதுக்குதான். நீங்க என்ன சொன்னீங்க? உங்க தலைமையில தான் கூட்டணி, நீங்க தான் முதல்வர் வேட்பாளர் சொன்னீங்கல்ல. இப்ப நீங்க தான் முதல்வர் வேட்பாளர், ஆனா உங்க தலைமை அதை ஏத்துக்கிறவங்க தான் கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற வார்த்தையை தவிர்த்துட்டீங்க. அப்படி சொல்லிட்டீங்கன்னா விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், விஜய் இதை ஒத்துக்கிட்டு வரவங்க தான் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னோம்னா இந்த பொதுக்குழு கிட்ட இருந்து நீங்க அதிகாரத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை இல்ல. அப்ப ஏன் இது வாங்குற? அப்போ கூட்டணிக்கு நீ போக போற, கொள்கையை தூரம் வைக்க போற, அது அடுத்த ரெண்டு மாசத்துல நடக்க போகுது. அதை வந்துட்டு ரொம்ப ஜனநாயகபூர்வமா மாத்துறதுக்கான உங்களுக்கு ஒரு அட்வைஸ் வந்துச்சு. ஏன்னா உன் ஆள் போனார்ல, போயிட்டு மயிலாப்பூர் வெஸ்ட் மாம்பலம்லாம் போயிட்டு அட்வைஸ்க்கு போனாங்கல்ல. ஏன்னா உன் கூட இருக்கிற புண்ணாக்கங்களுக்கெல்லாம் இந்த அறிவெல்லாம் கிடையாது. ஸோ அங்கேருந்து வந்துருக்குது, அது செஞ்சிருக்கிறீங்க, இவ்வளோதான். இதை ஏமாத்துறதுக்காக முதல்வர் மேலே அப்படியே ஃபோக்கஸை திருப்புறாங்க. அங்கே இருக்கிற ஒரு ஒருத்தரும் யோசிப்பான்ல, உன் கட்சிக்காரர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரும், ஏன்டா தலைவர் ஏன் அந்த அறிக்கை இது மாதிரி ஒரு தீர்மானத்தை போடணும் சொல்லிட்டோம்ல, தலைவர் தான் முதல்வர் வேட்பாளர், அப்புறம் என்னடா இருக்குது? அப்புறம் எது கூட்டணி பற்றி ஒரு முடிவு எடுக்கணும்? அது எதுக்கு நம்மளுடைய அதிகாரம் தரணும்? கேட்பானா இல்லையா? அதுக்கு என்ன பதில்? நான் சொல்கிறேன் இதுதான், உங்கள் ஆள் கொள்கையை தூர தூக்கி போட்டுட்டு திமுக ஆட்சியை ஒழிப்பது தான் நமது ஒரே குறிக்கோள்னு சொல்லிக்கிட்டு கூட்டணிக்கு போக போறாரு பிஜேபியோட அண்ணா திமுக. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதுதான் சிறப்பு பொதுக்குழு, கட்டி வேற எதுவும் இல்லை.
ஆனா முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தானே ஏன் தீர்மானம் போடணும்?
ஏங்க விஜய் நீங்க முதல்வர் வேட்பாளர்னு சொல்றீங்களே, அப்ப நீங்க தனிச்சு நின்று போனாங்க, கூட்டணி பத்தி பேசுவானாங்க. அவ்வளவு பலம் இருக்குது இல்ல, நூறு பர்சன்ட் பலம் வாய்ந்து விட்டோம். அப்புறம் எது கூட்டணி உனக்கு? எதுக்கு நீ அந்த கெஞ்சல் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி இருந்து நீ அதிமுக கூட பேசிட்டு இருக்கிற? ஏன் சீட்டு நோட்டு நோட்டு சீட்டு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறீங்க? ஏன் பேசுறீங்க? நீங்க தான் ஜெயிச்சு வந்துட்டு வந்துட்டு போறீங்களே, ஏன் இன்னொருத்தருக்கு பகிர்ந்து கொடுக்கணும் இல்லையா? கூட்டணி பத்தி நீ பேச வேணாம். ஏன் நீ தான் ஜெயிக்க போறியா? அப்படியே பலம், அப்படியே திமுகவா தாவேக்காவா ஒண்ணு என்ன ஒண்ணு, அவ்வளோதானே, முடிஞ்சு போச்சுல. தமிழ்நாட்டில் வேற எதுவும் இல்லைல்ல, அப்புறம் என்னத்துக்கு? ஒண்ணு நீ ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சி, ஒண்ணு முதல்வர் இல்லாட்டி எதிர்கட்சி தலைவர், அவ்வளோதானே. அப்புறம் ஏன் கூட்டணிக்காக தீர்மானம் போட்டு வாங்குற? இந்த கட்சிக்காரனையும் இந்த கட்சிக்காரனையும் ஏமாத்துறதுக்கு நீ கட்சிக்காரனையும் ஏமாத்துறதுல வெற்றி பெற போறதில்ல, தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்றுறதுல வெற்றி பெற போறதில்ல.